இருக்குல்ல, ஒவ்வொரு கதாபாத்திரங்களா வாழ்றீங்க. அண்ட் மாரி சாருடைய அந்த speech, I know it's very emotional, but you teared up இல்லையா?
Sorry. Yeah. So I'm really sorry. நான் அஹ், இது இப்படி எதுவும் நான் I had a speech prepared. இங்கே வரும்போது அதெல்லாம் சொல்லணும்னு நினச்சி வந்தேன். சடன்லி அதை பார்த்த உடனே ஏதோ சாரி. நம்ம கர்ணனுக்காக மாரி சார் என்னை கூப்பிட்டு போது I was very happy. Pariyerum Perumal பார்த்து நான் பெரிய ஒரு fan and I was so happy that Tamil எதுவும் பண்ணாமல் அவர் என்னை ட்ரஸ்ட் பண்ணி அதை கூப்பிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அவர் ரெண்டு படம் பண்ணிட்டாங்க. நான் அப்பவும் கேட்டேன், சார் ஏன் என்னை கூப்பிடல சார்? அப்போ அவர் சொன்னேன், ஏ இந்த கேரக்டர் உனக்காக செட் ஆகாது, ஓகே, because ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணி வெளியே சாரி அந்த கெமிஸ்ட்ரி வரும்போது you really want to you know keep working. அப்போது திடீர்னு ஒரு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு அஹ், கேட்டேன், அஹ், ரஜிஷா நான் ஒரு படம் பண்ண போகிறேன். நான் ஓகே சார். அப்போ எனக்கு தெரியும் இதுக்காக தான் கூப்பிட்டாங்க. அப்போ சரி ஓகே சார். ஆனால் he was doubtful, நான் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு டோன். அப்போ எனக்கு என்ன அப்படி கேட்குறாங்க? அப்போ என்கிட்ட சொன்னேன், ரஜிஷா அக்கா ரோல் தான், ஆஹ், நீ பண்ணுவேன். நான் சொன்னேன், சார் என்ன சார் அக்கா தங்கச்சி அம்மா, I don't care, I just want to work with you. And நான் எனக்கு கமிட் பண்ணி ஒர்க் ஷாப் பண்ணும்போது கூட எனக்கு இந்த கதை என்னன்னு தெரியல, இந்த கதாபாத்திரம் என்னன்னு தெரியல, because it's blind trust. And என் கரியர்ல இப்போ வரைக்கும் ஒரு தேர்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இவ்வளோ ட்ரஸ்ட் வேற ஒரு டைரக்டர் கூட வரல. இந்த இது எல்லாமே தேவினால. சாரி, I speak well, நான் நல்லா பேசுகிறேன். இப்படி இல்லைன்னா இது இமோஷனால. ஒரு நாள் நம்ம பைசனுக்காக ஷூட் பண்ணும்போது கர்ணனுக்காக நான் கொஞ்சம் ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டேன், சரியா? பைசன்ல சடனாக ஒரு சீன் சார் பிளான் பண்ணிட்டு, சாரோட ஃபில்ம் மேக்கிங்கே அப்படிதான், அஹ் ரொம்ப சடனாக திடீர் திடீர்னு தான் ஐடியாஸ் வருவாங்க. அப்போ சார் சொன்னேன், இப்போது தண்ணிக்குள்ளே குதிக்கணும், உனக்கு ஸ்விம்மிங் தெரியும்ல? அப்போ சார் ஐயோ நாலு வருஷம் ஆயிடுச்சு, நான் கொஞ்சம் மறந்துட்டேன், ஆனால் எனக்கு பண்ணணும். ஓகே ஸோ I said ah sir, ஆமாம் சார் எனக்கு தெரியும். ஆஹ் அனுபமா குதிச்சுட்டேன், நானும் குதிச்சுட்டேன். ஆனால் நான் மறந்துட்டேன் ஸ்விம்மிங். என் கால் இந்த ஸ்கர்ட் உடஞ்சிச்சு, நான் தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்கேன். And நான் நிஜமா சொல்கிறேன், நான் யோசிச்சேன் இறந்து போகிற டைம் ஆயிடுச்சு. Because அந்த ஒரு அஞ்சு செகண்ட் ப்ராபப்ளி, ஆனால் அஞ்சு செகண்ட்குள்ளே அந்த ஃப்ளாஷஸ் வந்துட்டே இருக்கு. அண்ட் திடீர்னு யாரெல்லாமோ என்னை காப்பாற்றிட்டு நான் வெளியே வந்த உடனே நான் திருப்பி பார்க்கும்போது கூலிங் கிளாஸ் போட்டு ஒருத்தர் தண்ணியில் இருக்காங்க. நம் என் டைரக்டர் மாதிரி sir, cooling glass, shoes, socks எதுவும் கழட்டாம அவர் குதிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இருந்துச்சு சேஃப்டிக்காக அஞ்சு பேர், அனுபமா இருந்துச்சு, நிறைய பேர் இருந்துச்சு. ஆனால் எனக்காக sir, I don't know, there are instances like that that truly makes me, uh, uh, you know, really love him as a person also. And uh, coming back to Bison, oh, பைசனை பற்றி தான் பேசணும். பைசன் என் லைஃப்பில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம். அண்ட் நான் இந்த படத்தில் நடிச்சனால நான் சொல்ல மாட்டேன், அதனால இது சொல்லலை. But this is going to be an epic film. It's much more than a sports drama. Sports இருக்குது, கபடி இருக்குது, சோஷியோ பொலிட்டிக்கல் ஆங்கிள் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த மாதிரி செல்வராஜோட நாலு படத்துல இல்லாமல் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா இந்த படத்தில் இருக்கு. This I am very sure about. And இந்த படத்துல எனக்கு கெ- ரொம்ப I got to work with such great crew, Ezhil sir, Nivas, என்னுடைய ஏடிஸ் சரண்யா, அரவிந்தனா, எல்லாருமே நம்ம ஊர் மக்கள் நம்ம கூட. நான் எனக்கு ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியாம எனக்கு இவ்வளோ தமிழ் கற்றுக் கொடுத்தது என் திருநெல்வேலியில் இருக்கிற ஊர் மக்கள், கர்னல்ல இருந்து பைசன் வரைக்கும் your family. எனக்கு ஆஹ் என்- என்ன சொல்றது, நான் மலையாளி, என்னோட ஊரு நான் கேரளா. ஆனா கூட எனக்கு என்னோட ஒரு ஹாஃப் சோல் அங்கேயே திருநெல்வேலியில தான் நான் வச்சுட்டு வந்திருக்காங்க. நான் ஒரு தமிழ் பொண்ணாய் மாறிட்டாங்க, நான் சவுத் தமிழ் பொண்ணாய் மாறிட்டாங்க. ஸோ ஊர் மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி for everything you have taught me. And our brilliant producers, Ranjith sir, I'm such a huge fan of you, and Aditi, நீங்கள் கொடுத்த ஒரு support for this film, Manind, everybody from Neelam Studios, the kind of you know effort that has gone into and the kind of backbone and support you've given to Mari sir to execute அவரோட creativity, அவரோட vision execute பண்றதுக்கு நீங்க கொடுத்த ஒரு support, it is uh, which I can't, and Applause Entertainment, Samir sir, thank you so much for believing in our film. It means truly means a lot to us. Uh, coming back uh, to Lal sir, Amir sir, எல்லாருமே I'm such a huge fan of. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு படம் பண்ணிட்டேன், ஜூன். அந்த படம் பண்ணதுக்கு அப்புறம் ஐ ஹேட் this, அதுதான் எனக்கு முதல்ல லைஃப்ல ஒரு ஃபீலிங், அந்த படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்டோட அதே ரிலேஷன்ஷிப், that is Joju sir. And Jude முடிச்சதுக்கு அப்புறம் I call Joju sir and I said, அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. அதே ஃபீலிங் அந்த படத்துக்கு அப்புறம் இப்போதான் எனக்கு கிடைச்சிருக்கு. பசுபதி சார்.
எனக்கு எங்க அப்பா மாதிரி ஆயிட்டாங்க சார். நீங்க அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மேக்ரோன்ஸ்ல இருந்து அஹ், இந்த கேர் நீங்க எனக்கு கொடுத்துருக்கிற கேர், உங்ககிட்ட நான் you know the lessons I've learned as an artist, I've grown, sir. Thank you so much for the support. To my Anupama, Anu, என்ன சொல்றது, இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அவங்க, South Indian super star Anupama. Telugu, Tamil, Malayalam எல்லாம் பண்றாங்க. என்னையும் எனக்கு தெரியல எப்படின்னு மாரி சார் எல்லா இன்டர்வியூவும் என்ன வச்சிருக்காங்க. நான் நினைக்கிறேன், ஐயோ, இவ்வளோ ப்ரமோஷன் ஆன அவ தான் ஹீரோயின். ஒரு ஒரு செகண்ட் கூட அந்த பொண்ணுக்கு ஒரு ஈகோ வரலப்பா. அது that's a big quality, guys. You have to clap for it. That's the biggest quality. அஹ் நான் நான் நம்ம ரெண்டு பேரும் இந்த படத்தில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் படம் முடிச்சு அப்படியே ஆயிட்டாங்க. We have become best friends. Anupam, you're such a wonderful co-star to work with, and uh, I completely cherish what we had. And uh, coming back to Dhruv, Dhruv Vikram, Dhruv Vikramல இருந்து ஏ துருவாய் மாறிட்டாய் நீ, a star is born. I truly telling you, இந்த படத்துக்காக இந்த பையன் பண்ணி வச்சிருக்க ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அதுக்கெல்லாம் மீது மாரி சரோட விஷன்ல இருந்த ஹீரோல அது ஆகி மாறதுக்கு நீங்க பண்ணி வச்சிருக்க எல்லா விஷயம் will not matter when this film will release, right? ஆனா இந்த ஃபில்ம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தமிழுக்கு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் கிடைக்கும் who can also act well. I'm so proud of you, Dhruv. I truly feel every single word I'm saying right now. And uh, நீங்க எல்லாரும் இந்த தீபாவளிக்கு நம்ம படம் பார்க்கணும், please. It's a good film. நீங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். And Mari sir, it truly means a lot to me நீங்க என்னை கூப்பிட்டுருக்குது. ஆனால் சினிமாவை தாண்டி ஆக்ஷனும் கட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த மேஜிக்கை தாண்டி ஆஹ் ஒரு ஹியூமன் டு ஹியூமன் ஒரு கனெக்ஷன் வரும்ல. So he has become kind of you know such a close friend of mine also. But இது இல்லை, இந்த ஸ்டேஜ்ல நான் சொல்கிறேன் சார், நெக்ஸ்ட் படத்தில் எனக்கு காஸ்ட் பண்ணிடுங்க please. <laughs> But thank you so much for having me here, and please watch our film on October seventeenth for this Diwali. Thank you.
Thank you, thank you so much Rajisha. With teary twinkling eyes, மனசுல இருந்து நிறைய உண்மைகள். அண்ட் இந்த படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரத்தை தாண்டி அத்தனை சொந்தங்கள் சம்பாதிச்சிருக்கீங்க. கண்டிப்பா எங்களுடைய அன்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும் after release.
Thank you.
Thank you so much.
Thank you.
To felicitate you, I call on stage the music director.